பிரான்சில் மருத்துவ விடுப்பு எடுப்போருக்கு தினசரி சுகாதார காப்பீட்டு சலுகைகளுக்கான உச்சவரம்பை குறைக்க உள்ளதாக அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு சமூக பாதுகாப்பு நிதி சட்டமூலம் குறித்த விரிவான விவாதங்களை தொடர்ந்து இந்த நடைமுறை உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர் அமைச்சு மருத்துவ விடுப்பு ஏற்பட்டால் தினசரி நோய் காப்பீட்டு சலுகைகளுக்கான உச்சவரம்பை குறைப்பதாக அறிவித்தது. இந்த நடவடிக்கை 2025ஆம் ஆண்டிற்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டமூலத்தின் ஒரு பகுதியாகும். சமூக பாதுகாப்பு ஊழியர்களுக்கு மருத்துவ விடுப்பின் நான்காவது நாளிலிருந்து அவர்களின் தினசரி ஊதியத்தில் 50% வரை, குறைந்தபட்ச ஊதியத்தில் 1.8 மடங்கு வரை இழப்பீடு வழங்குகிறது. இது ஒரு நாளைக்கு 53 யூரோவை குறிக்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த உச்சவரம்பு குறைந்தபட்ச ஊதியத்தை விட 1.4 மடங்கு அல்லது சுமார் 12 யூரோக்கள் குறைவாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டம் அரசாங்கத்திற்கு 400 மில்லியன் யூரோவை ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர் அமைச்சின் தகவலுக்கு அமைய இந்த திட்டத்தால் பாதிக்கப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லை. எப்படி இருப்பினும் நீண்ட நோய்வாய்ப்பட்ட விடுப்பு காலத்திற்கு விதி மாறாதென்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் பிரான்ஸ் மக்களின் வாங்கும் சக்தியில், குறிப்பாக இளைய மற்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களின் வாங்கும் திறனில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்படுகிறது.